Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனித புதைகுழி சம்பந்தமான ஒரு இறுக்கமான சூழ்நிலை ஒன்று இந்த அரசாங்கத்துக்கு வந்திருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, மனித உரிமைகள் ஆணைக்குழு பல முக்கியமான பரிந்துரைகளை இந்த அரசாங்கத்துக்கு விடுத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இந்த அரசாங்கத்தை நிறுத்தி கேள்வி கேட்கின்ற அளவுக்கான பல பரிந்துரைகளை மனித உரிமைகள் ஆணைக்குழு இந்த அரசாங்கத்துக்கு விடுத்திருக்கின்றது. அது தொடர்பான காணொலியாகத்தான் இது இருக்க போன்றது. இதில் அவர்கள் பேசுகின்ற பொழுது முக்கியமாக இந்த குற்றவியல் நீதிமன்றம் சம்பந்தமான விஷயங்களை பேசியிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் மனித புதைகுழி சம்பந்தமான விஷயங்களை பேசியிருக்கின்றார்கள். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு இவர்கள் என்ன பதில் சொல்ல போகின்றார்கள், இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகின்றது என்கின்ற பொருள்பட பல விஷயங்கள் தொடர்பாக இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இருக்கிறவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அது தொடர்பான காணொலியாகத்தான் இது இருக்க போது. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். மனித புதைகுழிகளில் காணப்படும் மனித எச்சங்களை அகழ்வதற்கு அவசியமான நிதி நிபுணத்துவம் மற்றும் வளங்களை இலங்கை அரசு வழங்க வேண்டும் என இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளது. அத்துடன் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சட்டத்தினை ஏற்றுக்கொள்வது குறித்து இலங்கை ஆராய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளது அந்த ஆணைக்குழு. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஐக்கிய நாடுகளின் பலவந்தமாக காணாமல் போனோர் தொடர்பான குழுவிடம் தனது அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் பலவந்தமாக காணாமல் போனோர் தொடர்பான குழுவின் 29வது அமர்வு செப்டம்பர் 22 முதல் அக்டோபர் 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள நிலையிலேயே இலங்கையின் மனித உரிமை ஆணைக்குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. இந்த அமர்வில் ஐநாவின் குழு பலவந்தமாக காணாமல் போதலில் இருந்து அனைத்து நபர்களையும் பாதுகாப்பது தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் இலங்கை தனது கடப்பாடுகளை எவ்வாறு நிறைவேற்றியுள்ளது என்பது குறித்து ஆராயவுள்ளது. இலங்கை இந்த உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் பல பரிந்துரைகளையும் அவதானிப்புகளையும் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் 25 பக்க அறிக்கை முன்வைக்கின்றது. நபர் ஒருவர் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் மனித உரிமையை மிகவும் மோசமாக மீறும் செயல் என்பதை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு மீண்டும் நினைவூட்டியுள்ளது. பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் என்பது இலங்கையின் அனைத்து பகுதிகளிலும் இடம்பெற்றுள்ளதுடன் அனைத்து சமூகங்களையும் பாதித்துள்ளது. குறிப்பாக தெற்கில் கிளர்ச்சி, வடக்கு கிழக்கில் ஆயுத மோதல்கள் குறித்து சூழமைவின் பின்னணியில் இவை காணப்பட்டன.
பல ஆண்டுகளாக பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் உண்மை மற்றும் பொறுப்புக்கூறலுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பதில் குடும்பங்கள், ஆர்வலர்கள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகளின் முக்கிய முயற்சிகளையும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அங்கீகரிக்கின்றது. பொருளாதார சவால்கள், பராமரிப்பு பொறுப்புகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் மற்றும் மிரட்டல்களை சமாளிக்க வேண்டியிருந்த போதிலும் இலங்கையில் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உண்மை மற்றும் பொறுப்புக்கூறலுக்காக வாதிடவும் பெண்கள் முயற்சிகளை வழிநடத்தியுள்ளனர் என்பதை இது குறிப்பாக அங்கீகரித்துள்ளது. இலங்கை அரசாங்கம் கடந்த காலங்களில் வெளியிட்ட உத்தியோகபூர்வ புள்ளிவிவரங்களின் அடிப்படையில் மனித உரிமைகள் ஆணையகத்தின் அறிக்கை கடந்த கால விசாரணை ஆணையங்களால் 27,000க்கும் மேற்பட்ட காணாமல் போனோர் வழக்குகள் பரிசீலிக்கப்பட்டன என்பதையும் காணாமல் போனோர் தொடர்பான 21,000க்கும் மேற்பட்ட புகார்களை காணாமல் போனோர் அலுவலகம் பெற்றுள்ளது என்பதையும் நினைவு கூர்ந்தது. 2009ஆம் ஆண்டு மே 17 மற்றும் 18 அன்று பாதுகாப்பு படைகளிடம் சரணடைந்த பின்னர் 1000க்கும் மேற்பட்ட காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பாக கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணையத்தின் கண்டுபிடிப்புகளையும் இந்த அறிக்கை மேற்கோள் காட்டியது. மனித உரிமைகள் ஆணையத்தின் அறிக்கை இலங்கையில் தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கும் பிரச்சனையை குறிப்பாக எடுத்து காட்டியது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இலங்கை அரசாங்கத்திற்கு பின்வரும் பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. வழமையான சட்ட நடைமுறைப்படுத்தல் அதிகாரிகளிடமிருந்து சுயாதீனமான பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டமை குறித்து விசாரணை செய்வதற்கான குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துவதற்கான பரந்துபட்ட அதிகாரங்களை கொண்ட புதிய நிரந்தர நிறுவனம் ஒன்றை உருவாக்குதல். ஆட்கொணர்வு வழக்குகள், பலவந்தமாக காணாமலாக்கப்படுதல் சட்டத்தின் கீழ் உள்ள வழக்குகள் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் உள்ள வழக்குகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு அவற்றின் விரைவான முடிவை உறுதி செய்வதற்கு தேவையான சட்ட சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்துதல். வலுக்கட்டாயமாக காணாமல் போதல் சட்டத்தின் கீழ் பரந்துபட்ட மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட காணாமல் ஆக்கப்படுதலை ஒரு குறிப்பிட்ட குற்றமாக சேர்க்கவும், பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்படும் பண மற்றும் பணமற்ற முன்மாதிரியான சேதங்களுக்கு இழப்பீட்டு வழிகாட்டுதல்களை சர்வதேச ஆதாரங்களின் அடிப்படையில் வகுத்தல். ஆதாரங்கள் பாதுகாக்கப்படுவதையும் உயிரிழந்தவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக வலுவான விசாரணை இடம்பெறுவதையும் உறுதி செய்வதற்காக மனித புதைகுழிகளில் உள்ள மனித எச்சங்களை அகழ்வதற்கு அவசியமான நிதி உதவி, தொழில்நுட்ப உதவி, ஏனைய வளங்களை வழங்குங்கள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சட்டத்தின் ஒரு தரப்பினராக மாறுவதை கருத்தில் கொள்ளுங்கள். இது பரந்துபட்ட மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட காணாமல் ஆக்கப்படுதலை மனித குலத்திற்கு எதிரான குற்றமாக பட்டியலிடுகின்றது என்றவாறாக அந்த அறிக்கை காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த அறிக்கையில் மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்ட விடயம் என்னென்று பார்த்தீங்கன்னா, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இலங்கை நிறுத்தப்பட்டு இலங்கைக்கான அந்த இலங்கையில் நடந்த இனப்படுகொலைகள் சம்பந்தமான விரைவான நீதி வந்து கிடைக்கணும் என்பது தான். கிட்டத்தட்ட இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது அன்றைய காலகட்டங்களில் 2009 காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்த மஹிந்த ராஜபக்சவுடைய பெயர் இதில் அடிபடும். கிட்டத்தட்ட அந்த ஆட்சியில் இருந்த பல அதிகாரிகள், முக்கிய அதிகாரிகள் மற்றும் ஆட்சியாளர்கள், ஆட்சியை நடத்தின அமைச்சர்கள் போன்றவர்களுடைய பெயர்களும் இந்த பட்டியலில் இருக்குது. ஆகவே இவர்களும் இந்த குற்றவாளி சர்வதேச நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டில் நிற்கப் போகின்றார்களா என்கின்ற கேள்வி எழுகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இருக்கிற இந்த புதிய அரசாங்கம், அதாவது மாற்றம் என்கின்ற ரீதியில் வந்த அரசாங்கம், இந்த இனப்படுகொலை மற்றும் மனித குலத்திற்கு எதிரான இந்த மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக என்ன முடிவை எடுக்கப் போகின்றது என்பதை. ஏனென்றால் இந்த ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், தொடர்ந்துமே இந்த தேர்தல்களை எதிர்கொள்கின்ற பொழுது தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இவர்கள் குறிப்பிட்ட விடயம் என்னென்று பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விசாரணை மற்றும் இந்த போர்க்குற்றங்கள் சம்பந்தமான விசாரணைகள், அது மட்டும் இல்லாமல் இந்த மஹிந்த ராஜபக்ச மற்றும் ராஜபக்ச குழாமினர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயத்தை தான் இவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லியிருந்தார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் இதற்காக என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது, அடுத்த ஜெனீவா அமர்வுகளில் என்ன விஷயம் நடக்கப் போகுது என்ற ஐக்கிய நாடுகள் சபை என்ற அடுத்த அமர்வுகள் தொடர்பான எதிர்பார்ப்பு இந்த விஷயத்துக்கு பிறகு மிகவும் பலம் பொருந்தியதாக இருக்கிறது. பார்க்கலாம் என்ன விடயங்கள் அடுத்தடுத்த அமர்வுகளில் நடக்கப் போகின்றது என்பதனை. இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் மனித உரிமைகள் செயற்பாடுகள் சம்பந்தமாக என்ன முடிவு எடுக்க போகிறது, முன்னே காலங்களில் நடத்தப்பட்ட இனப்படுகொலை சம்பந்தமான விடயங்களையும் காணாமல் ஆக்கப்படுதல் சம்பந்தமான விடயங்களையும் என்ன நடவடிக்கைகளை எடுக்க போகுது என்கின்ற ஒரு விடயம் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அரசாங்கம் மீதான விமர்சனங்களும் தொடர்ந்து முன்வைக்கப்படுவதாக அவதானிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த அரசாங்கம், அதாவது இந்த anura திசாநாயக்க ஜனாதிபதி தொடர்பாக ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதியும் ஒரு இனப்படுகொலையாளி என்று அருட்தந்தை மா சக்திவேல் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அவர் என்ன விஷயம் சொல்லியிருக்கார் என்பதை பார்க்கலாம். தற்போதைய ஜனாதிபதியும் இனப்படுகொலையாளியே, அவரின் கட்சியும் இனப்படுகொலை கட்சியாக செயல்பட்டதே வரலாறு என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்திருக்கின்றார். அவர் இன்று, அதாவது 21/7/2025 வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார்.
அவர் மேலும் என்ன விஷயங்களை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் தமிழ் இனப்படுகொலைக்கான தருணம் பார்த்திருந்து அதனை வழிநடத்த அரசியல்வாதிகளை நேரடியாக களத்தில் இறக்கியதோடு பௌத்த துறவிகளையும் குண்டர்களையும் அடிமட்ட சிங்கள மக்களையும் ஏவி தமிழர்களின் அவலக்குரலும் அவர்களின் சாம்பலிலும் மகிழ்ந்த கருப்பு ஜூலை 83 தொடர்ந்து 42 ஆண்டுகளாக பல்வேறு வடிவங்களில் இனப்படுகொலை நிகழ்த்தி கொண்டிருக்கையிலும் இனப்படுகொலை நிகழவில்லை என கூறுவதோடு சமூக புதைகுழிகளை தோண்ட தேவையில்லை என கூறுவதும் இனப்படுகொலையின் நீட்சியின் கோரம் மட்டுமல்ல, நீதி, நியாயம், உண்மை, பௌத்த தர்மம் போன்றவற்றை சமூக புதைக்குழிக்குள் தள்ளியதன் வெளிப்பாடும் எனவும் கூறலாம். JR Jayewardene தலைமையில் 5 மேல் 6 பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அறிமுகப்படுத்திய திறந்த பொருளாதார கொள்கையால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர் வர்க்கம் அரசாங்கத்துக்கு எதிராக 1980 நடத்திய வேலைநிறுத்த போராட்டத்தினை அராஜகமாக அடக்கி ஒடுக்கி அது மீண்டும் எழுச்சி கொள்ளாதிருக்க இன அழிப்பு நாடகத்தினை 1983 ஜூலையில் நிறைவேற்றியதோடு தமிழ் இளைஞர் கையில் ஆயுதத்தையும் திணித்து சிங்கள தொழிலாளர் வர்க்கத்தையும் கிராமிய சிங்கள இளைஞர்களையும் தமிழர்களுக்கு எதிராக திருப்பி நாட்டை அழிவிற்குள் தள்ளின. வடக்கு கிழக்கு தமிழர் தேசத்திற்கு வெளியே தமிழர்களின் பொருளாதாரத்தை அழித்து தீயிட்டு கொளுத்தியவர்கள் பச்சிளம் பாலர்கள், வாலிபர்கள், வயது முதிர்ந்தோர், கண்ணில் கண்டோரை தாக்கியும் 3000க்கு அதிகமானோரை வெட்டியும் குத்தியும் தீக்குள் தள்ளியும் இனப்படுகொலை செய்து வெறியாட்டம் நடத்தினர். இதற்கு அரசு வளங்களும் படையினரும் பாவிக்கப்பட்டமை அனைவரும் அறிந்ததே. இதனைத் தொடர்ந்து தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு எங்கும் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக இதுவே நடந்தது. இனப்படுகொலையின் உச்சம் 2009 முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்த போதும் அதில் திருப்தி கொள்ளாத சிங்கள பேரினவாதம் தொடர்ந்தும் பல்வேறு வடிவங்களில் இன அழிப்பு, இனப்படுகொலை என்பவற்றை தொடர்ந்து கொண்டே இருப்பதை நாம் அவதானிக்கின்றோம். ஒரு தடவை புத்த பெருமான் தம்மிடம் வந்த ஒரு தாயிடம் மரணம் நிகழாத வீட்டிலிருந்து ஒரு பிடி எள் கொண்டு வாருங்கள் என்றார். அதுபோன்று சர்வதேச சமூகத்திடமும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடமும் கேட்கின்றோம். இலங்கை ஜனாதிபதி anura kumaradissanayakewவிடம் கூறுங்கள், தமிழர் தாயகத்தில் இனப்படுகொலை நிகழாத கிராமத்திலிருந்தும் அதனால் பாதிக்கப்படாத குடும்பங்களிலிருந்தும் கண்ணீர் சிந்தாத மக்களிடமிருந்து ஒரு பிடி நெல் கொண்டு வருமாறு கூறுங்கள். அவர்களால் அதனை செய்ய முடியாது. காரணம், தற்போதைய ஜனாதிபதியும் இனப்படுகொலையாளியே, அவரின் கட்சியும் இனப்படுகொலை கட்சியாக செயல்பட்டதே வரலாறு.
தமிழர்களை பொறுத்தவரை நாட்டில் 1983ஆம் ஆண்டு ஜூலை மட்டுமல்ல கருப்பு. இந்த நாட்டின் சுதந்திரம், அரசியல் யாப்பு, பயங்கரவாத தடை சட்டம், அரசியல் அமைப்பின் 13ஆம் திருத்தம் என்பவற்றோடு ஆட்சியில் அமரும் அத்தனை அரசாங்கங்களும் பேரினவாத கடும் கருப்பே. இவர்களிடமிருந்து தமிழர்களுக்கு எந்த நீதியும் கிட்டப்போவதில்லை. ஆதலால் 1983 கருப்பு ஜூலையின் 42ஆம் நினைவாண்டில் சர்வதேச வல்லரசுகளே, ஐநா மன்றமே, ஐநா மனித உரிமை பேரவையே, உங்கள் அரசியலுக்காக குற்றவாளிகள் கூண்டில் இருக்கும் இலங்கை அரசாங்கம் தமிழர்களுக்கான நீதியை கையளிக்காது. சுதந்திர தேசமாய் கடந்த 75 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கை அரசு இனப்படுகொலை புரிந்துள்ளது என்பதை ஏற்றுக்கொண்டு இலங்கை அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்துவதோடு தமிழர்களுக்கான அரசியல் நீதிக்கு வழிவிடுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம் என்று அவருடைய அந்த அறிக்கையில் காணப்படுகின்றது. இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது தொடர்ந்துமே பலரும் இந்த அரசாங்கத்திட்டையும் கூறுற விஷயம் என்னென்றா, தமிழர்களுக்கான இனப்படுகொலை நடந்தது என்ற விடயத்தையாவது ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த அரசாங்கம் கூறியிருந்தது. அதாவது இனப்படுகொலை சம்பந்தமான விடயங்கள் தொடர்பான விஷயத்தில் பல விஷயங்களை கூறியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் இனவாதம் பற்றிய பேச்சுக்கள் இருந்தால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினது. ஆனால் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தா பிறகு கூட விமல் வீரவன்ச கூறுகின்றார், இந்த மனித புதைக்குழி அகல வேண்டிய தேவையில்லை என்று. அதே மாதிரி சரத் வீரசேகர இனவாதம் தொடர்ந்து பேசிக்கொண்டு தான் இருக்கின்றார். அவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் என்ன செய்தது என்ற கேள்விதான் மீண்டும் மீண்டும் எழுந்த வண்ணமே இருக்கிறது. ஆகவே தொடர்ந்துமே இது தொடர்பான நடவடிக்கையில் இந்த அரசாங்கமும் எங்களை கைவிட்டு விட்டது என்றதை மா சக்திவேல் அவர்கள் சொன்ன விடயங்களூடாக தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. இதற்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் கூறப் போன்றது என்பதுதான் இப்போ இருக்கிற ஒரு மிகப்பெரிய.